மரத்தை பார்த்து கத்துக்கணும். மரம் எப்படி காஞ்ச இலைகளை கவலையே படாம உதிர்த்து விடுதோ, அதே மாதிரி நம்ம லைஃப்ல நம்மள விட்டுட்டு போறவங்கள பத்தி கவலைப்படாம இருக்கணும். அவங்க காஞ்ச இலை மாதிரி போயிட்டாங்களே, போகட்டும். அப்பதான் புது இலை துளிர்க்கும். அதாவது புது மனுஷங்க லைஃப்ல வருவாங்க. ரெண்டாவது, நம்ம எல்லாருக்கும் பிறக்கும் போதே ரெக்கை இருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்? அத மறந்துட்டு தரையில ஊர்ந்துகிட்டு இருக்கோம். நம்மளால என்ன முடியும்னு நம்பி அந்த ரெக்கைய விரிச்சு பறக்க ட்ரை பண்ணணும். மூணாவது, பாதை இல்லையேன்னு யோசிக்காத. நீ நடக்க ஆரம்பி. நீ நடக்க நடக்க தான் உனக்கான பாதையே உருவாகும். சும்மா நின்னுட்டே இருந்தா வழி கிடைக்காது. நாலாவது, இது உன்னோட பாதை, உனக்கு சொந்தமானது. மத்தவங்க கூட வரலாம், ஆனா உனக்காக அவங்க நடக்க முடியாது. உன் வாழ்க்கையே நீ தான் வாழ்ந்தாகணும். உன் ரேஸ நீ தான் ஓடியாகணும். அஞ்சாவது, நீ எதை தேடுறியோ அதுவும் உன்னை தேடிட்டு இருக்கு. நீ வெற்றியை தேடுனா வெற்றி உன்னை தேடும். நல்லதை நினைச்சா நல்லது நடக்கும். அதே சமயம் குறை சொல்லிக்கிட்டே இருந்தா குறைதான் உன்னை சுத்தி இருக்கும். ஆறாவது, குரலை உசத்தி பேசாத, வார்த்தைய தரமா பேசு. மழை பெஞ்சாதான் பூ பூக்கும், இடி இடிச்சா பூக்காது. அதே மாதிரி கத்தி பேசுனா காரியமாகாது, அறிவா பேசுனாதான் மதிப்பு கிடைக்கும். ஏழாவது, மத்தவங்களுக்கு உதவி செய். விளக்காயிரு, ஏணியாயிரு. ஆனா செஞ்ச உதவிய சொல்லி காட்டாத. ஒரு மேய்ப்பன் மாதிரி வேலைய முடிச்சிட்டு அமைதியா விலகிரு. எதிர்பார்ப்பில்லாம உதவி பண்ணு. எட்டாவது, ஒவ்வொரு தடவும் உரசும் போதும் கோவப்பட்டா நீ எப்போ பளபளப்பான கண்ணாடியா மாறுவ? லைஃப்ல அடிபட்டாதான் ஷைன் ஆக முடியும். சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் கடுப்பானா முன்னேற முடியாது. ஒம்போதாவது, உனக்கு பாடணும்னு தோணுதா? பாடு. யாரு கேப்பாங்க, என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்படாத. பறவை யார பத்தியும் கவலைப்படாம பாடுற மாதிரி உனக்கு பிடிச்சத மத்தவங்களுக்காக யோசிக்காம செய். கடைசியா, சில சமயம் நாம எதை தேடுறோமோ அது நம்ம கழுத்துலயே இருக்கும். ஆனா ஊர் பூரா தேடிட்டு இருப்போம். நமக்கு தேவையான விஷயம் நம்ம கிட்டேயே தான் இருக்கும். அதை வெளியே தேடாம நம்மள நாமளே சுய பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். இந்த பத்து விஷயத்துல எதை நீங்க லைஃப்ல ஃபாலோ பண்ண போறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.